Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் சூப்பரான அப்டேட்ஸோடு வந்திருக்கேங்க. நடிகை சிம்ரன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி காலையில் ரஜினி சார் அவரோட வீட்டில் போய்ட்டு அவர் வந்து சந்தித்து பேசியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் இருந்தது. ஒரு பெரிய ஹிட்டாக இருந்தது அந்த படம். அந்த படத்தோட டீம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரை நேரில் போயிட்டு அவங்களோட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு விஷஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா ஓடினதுக்கப்புறம் ரஜினி சார் அந்த கேஸ்ட் அண்ட் குரூவை கூப்பிட்டு வீட்டில் வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டுகள் தெரிவிச்சிருந்தார். அந்த மீட்டிங்கில் வந்து சிம்ரனால் கலந்துக்க முடியல. ஸோ அதனால் இப்போ வந்து ரஜினி சார்கிட்ட டைம் கேட்டு அவங்க போய்ட்டு நேரில் போய் பார்த்து பேசி கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது சம்மந்தமாக அவங்க ட்வீட்டும் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து மறக்கவே முடியாத பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸ் இது சூப்பர் ஸ்டார் கூட இருந்தது. ஸோ ரஜினி சாருக்கும் கூலி படம் வந்து ஒரு பெரிய ஹிட்டு சக்ஸஸ்ஸு, எனக்கும் டூரிஸ்ட் ஃபேமிலி ஸ்பெஷலான ஒரு படம். ஸோ ரெண்டு பேருடைய சக்ஸஸ் மீட்டாக கூட இதை நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அடுத்தது முக்கியமான விஷயத்துக்கு வரும். நார்த் அமெரிக்காவில் தலைவர் ரெக்கார்ட் பிரேக்கராக மாறி இருக்காருங்க. ஸோ எல்லா ரெக்கார்டையும் அடித்து நொறுக்கின்னு இருக்காரு. 6.6 மில்லியனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வசூலை குவிச்சிருக்கிறதாக அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டேருந்து. இன்றைக்கி தேதிக்கு நார்த் அமெரிக்காவில் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கிறது வந்து ஜெயிலர் திரைப்படம் தான். 7 மில்லியனுக்கு மேலே வசூல் குவிச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல பொன்னியின் செல்வன் இருக்குது. அந்த ரெக்கார்டை இப்போ நம்ம கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பண்ணி ஆல் டைம் ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் 2 பொசிஷன். இன்னும் ஜெயிலர் மட்டும்தான் பாக்கி, அதையும் இது உடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் எவ்வளோ நாளில் இது ஜெயிலர் ரெக்கார்டை உடைக்கும்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்பர் 2 பொசிஷனுக்கு வந்தாச்சு நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட் நார்வேலேருந்துங்க. நார்வேல ரஜினி சாரோடைய படங்கள்லேயே அதிகமாக வசூல் குவிச்ச படமாக இப்போ கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அமெரிக்காவாக இருக்கட்டும், யூரோப் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், இங்கே லோக்கல் கர்நாடகா, கேரளா, ஆந்திராவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரஜினி சார் அடித்து நொறுக்கி நகர் பாக்ஸ் ஆஃபீஸை. உங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த படத்தோடைய லைஃப் டைம் கலெக்ஷன் எந்த அளவுக்கு இருக்குன்றதை கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.